அம்மையார் அவர்களுக்கு நன்றி. கவிக்கோ அப்துல் ரஹ்மான அவர் கவிக்கோன்னு தன்னையே சொல்கிறார் அப்படிங்கிற மாதிரி தெரியும் பார்க்குறவங்களுக்கு. ஏன்னா அவர் வாணியம்பாடியில வசித்தவர். வாணியம்பாடி இஸ்லாமியர்கள் அதிகம் உள்ள, அவர் வேலை பார்த்தது வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரி, இஸ்லாமிய கல்லூரி. அங்க நிறைய அப்துல் ரஹ்மான்கள் இருப்பாங்க. அதனாலதான் பார்க்குறப்ப ஏதோ இவரே கவிக்கோங்கிறத விரும்பினார் மாதிரி தோணும். என்னன்னா எந்த அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிறது விநாயகர். அப்ப கவிக்கோன்னா அவர் தான். நான் திருவண்ணாமலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரை திருவண்ணாமலை அரசு கலைக்கல்லூரியில் பணி செய்தேன். அப்ப அவரு நிறைய முறை அங்கே அங்கே சிந்தனையாளர் பேரவைன்னு திருவண்ணாமலையில் வைத்திருந்தாங்க. அந்த கூட்டங்களுக்கு வந்து அவர் உரையாடுவார். அவருடைய சொற்பொழிவை பல முறை கேட்கக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. நல்ல அவரை பற்றி நிறைய தெரிஞ்சிருப்பீங்க எல்லாம் பெரியவங்க எல்லாம். நல்ல சிந்தனைகளுடைய வெளிப்பாடாக இருக்கும். ஒவ்வொரு நல்லா ஆய்வு பண்ணி அவர் பேசுவார். பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லாய்வுலாம் நிறைய செஞ்சிருக்கிறார். மணல் அப்படிங்கிறதுனால நினைச்சேன், மணல்னா மண்ணில் வகைதாங்க அப்படின்னு நினைச்சேன். அவர் சொல்ற மண் அல்லாதது மண் அல் இதை என்பதுதான் மணல் அப்படிம்பாரு. பாகல் தெரியும் நம்ம சொல்றோம். பாகல் காய்கிறது பாகுனா இனிப்பு, பாகு அல்லாத இனிப்பு அல்லாத காய்கிறத பாகல் காய்னு வச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். நம்ம நம்ம முன்னை தமிழர்கள் அவங்க வந்து கசப்பு கசப்பான காய்னு சொல்றது கூட அவன் மனசு வரல வேண்டாங்க அப்படிங்கிறதுக்காக. அதனால வந்து பாகு அல்லாத இனிப்பு அல்லாத காய் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு சொல்றோம். அது வந்து அதுபடி பாகல் வந்தது போல இவர் சொல்றாரு மண் அல்லாதது மணல். மண்ணுல துணியில இதுல போட்டா அழுக்கு ஓட்டும். மணல் ஆத்துல போய் குளிச்சுட்டு துணியை அங்கேயே இந்த விரிச்சு போட்டு காய வச்சு எடுத்து கட்டிட்டு வராங்க, ஒரு மண் கூட ஒட்டாது. அதுதான் மண் அல்லாத, அது மண் வகை கல் மாதிரி அது மண் அப்படின்னு சொல்லி அவர் சொல்வார். இப்படி நிறைய சொல்வார். வரைவில் மகளிர்னு சொல்றோம். வரைவுனா திருமணம், திருமணம் பண்ணிக்காத மகளிர் தான் வரைவில் மகளிர், வரைவில் மகளிர் அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய சொல்லாய்வுகள்லாம் அவர் செஞ்சிருக்கிறார். ஆலாபனை, சுட்டு விரல், உன்கண்ணால் தூங்கிக் கொள்கிறேன், இதெல்லாம் அவர் எழுதிய நூல்கள் நிறைய அவர் எழுதி எழுதியிருக்கிறார் அவரு. அது போல வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு விரல் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலேயே அது பாடமாக வைக்கப்பட்டிருந்தது. அப்புறம் பல எதிர்ப்புகள்லாம் வந்து அது வந்து குங்குமத்துல தொடர்ந்து கவிதை கவிதையாக எழுதி வந்தார். நல்ல நல்ல கவிதைகள்லாம் அவரு சொன்னார். என் அம்மா அவங்க சொன்னாங்க விட நல்ல ஒரு பெண்ணியத்தை நல்ல தூக்கி பிடித்தவர். அதே சமயம் பெண்ணியம்ங்கிற பேர்ல ஒரு முறைகேடாக இருக்கிறவங்களையும் கண்டிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்க இல்லையா? அவர் சொல்றாரு, சங்ககால பெண்களுக்கு இடையே இல்லை. சில அரைகுறை ஆடைகள் அணியக்கூடிய பெண்களை, பெண்கள் எல்லாம் குறை சொல்லல, சங்ககால பெண்களுக்கு இடையே இல்லை, எங்க எங்கள் கால பெண்களுக்கு உடையே இல்லை, இப்படியெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். அப்புறம் அந்த குடும்ப நல திட்டம் வந்து இல்லைங்களா, குடும்ப நல கட்டுப்பாடு, குடும்ப குடும்ப கட்டுப்பாடு, அதை ஒரு நேரத்துல அவர் சொன்னார். அதாவது ஒரு காலத்துல குழந்தைகள் வேண்டும்ங்கிறதுக்காக என்ன செய்வாங்க பெண்கள், ஆலமரம் அரச மரத்தை சுத்தி வருவாங்க. இதை மனசுல வச்சுக்கிறார். இந்த தொன்மங்கள் தமிழ் பண்பாட்டிலே இருக்கக்கூடிய அந்த தொன்மங்களை எல்லாம் நிறைய இது பண்றார். அது சொல்றார், அதாவது பிள்ளைகள் வேண்டும் என்று பெண்கள் அரசை அரச அரசை சுற்றியது அந்த காலம், பிள்ளைகள் வேண்டாம் என்று அரசு பெண்களை சுற்றுவது இந்த காலம். இப்படி கவிதையெல்லாம் அவர் நல்ல அந்த சிலேடையா அந்த ஒரு வரியில சொன்னாங்க இல்லையா, உம்முடை தாய்னு. அந்த தாய், இந்த திருவள்ளுவர் அந்த தாய் தானே, தாயாகவும் தந்தை தாயும் மாணவங்கிற மாதிரி தாயாகவும் தந்தையாக இருக்கு. நல்ல வாழ்வியல் சிந்தனையை நமக்கு ஊட்டியவர் தானே. அது மாதிரி அவர் சொல்றாரு, இந்த சிலேடையா ஒரே ஒரு பால், திருக்குறள்ல நம்ம பால் பால் பசு பாலை சொல்றோம், திருக்குறள்ல முப்பால் நம்ம சொல்றோம். இதை வச்சுக்கிறாரு, கடைப்பால் அது கலப்பு பால். திருக்குறள்ல முதல் பால் அறத்து பால், இடைப்பால் பொருட்பால், கடைப்பால் அது காமத்து பால். இதை சொல்றாரு. அப்ப அந்த காமத்து பால் ஆண்பால் பெண்பால், பெண்பால் இந்த சேர்க்கை தானே. இன்னொரு பொருள் என்ன, கடையில் இருக்கக்கூடிய பால் என்ன, அது கலப்படம் உள்ள பால். அதுல கடைப்பால் ஒரே ஒரு தான், கடைப்பால் அது கலப்பு பால் இப்படிலாம் சொல்றாரு. நல்ல இந்த தேர்தலை பத்தி ரொம்ப அருமையா சொல்றார். தேர்தல் இருக்கு பாருங்க, அத மக்கள் ஏன் எந்த யாரா இருந்தாலும் வந்து ஏமாற்றி ஓட்டு போட்டு கேட்கறதானே. தந்தை பெரியார் அவர் மட்டும்தான் எனக்காக நான் உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கேன், எனக்கு ஓட்டு போட்டு கேட்கல, தேர்தலுக்கே வரல. அவர் தேடி வந்த பதவியை கூட வேணாம்னு சொன்னார். அவரு சொல்றார், இது ஒரு உண்மை, இதுவும் அதுதான் தொன்மம், தொன்மத்தை பத்தி தான். ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை, அவர் எங்கேயுமே தேர்தல்லாம் சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கலாம். ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும் சுய சுயம்பரத்தில், ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை நாம் தேர்தல் நமக்கு தெரிய வருது. போலி நலன்களின் கூட்டம். அங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்லாம் யாரா? இங்க நான் நலன் கதை, நலன் தமயந்தியை திருமணம் பண்ணிக்கிறதா சுயம்பரத்துக்கு வந்தாங்க எல்லாம் என்ன செய்வானா, நலன் போலவே வேஷம் போட்டுட்டு மாறு வேஷம் போட்டுட்டு வந்திருக்காங்க. இங்க சொல்றாரு, ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும் புறத்திணை சுயம்பர மண்டபத்தில் போலி நலன்களின் கூட்டம், கையில் மாலையுடன் குருட்டு தமயந்தி. தமயந்தி இருக்கிறார். இப்ப கண் பார்வை உள்ளவராக இருந்தாங்க, எவன் நல்லவன் எவன் வேஷதாரின்னா தெரியும். இப்ப இவளுக்கு பார்வை இல்லாதவளா இருக்கிறா, கையில் என்ன வச்சிருக்கிறா, சுயம்பரத்துக்கு மாலையை போடணும், கையில் மாலையுடன் குருட்டு தமயந்தி, கையில் வாக்குச்சீட்டுடன் அப்பாவி மக்கள். இதை மாதிரி அவரு நிறைய கவிதைகள்லாம் பாடியிருக்கிறார். ரொம்ப அருமையா பாடுவார். நல்ல அவருடைய சிந்தனைகள், அதாவது கடவுள் பற்றாளர். ஆனாலும் கூட அவர் வந்து எல்லா மதங்களையும் தம்ம சம்மதமாக, எம்மதமும் சம்மதமும் சொல்ல முடியாது. பாரதியாருக்குள்ள சிறப்பே அதுதானே. பராசக்தியை பாடினார், அவரு மணக்குள விநாயகரை பாடினார், எல்லா கடவுளையும் அவர் பாடினார். இயேசு கிறிஸ்துவையும் பாடியிருக்கிறார், அல்லாவையும் பாடியிருக்கிறார் என்பதுதான் பாரதியாருக்குள்ள சிறப்பு. அதுபோல இவர் வந்து இஸ்லாமியராக இருந்தாலும் கூட அவர் எந்த எந்த மதத்தையும் குறை சொல்வதில்லை. எல்லாரும் மக்களுடைய எல்லா கடவுளும் அந்த கவிதைகளை எல்லாம் நம்ம அழகாக இங்கே எடுத்து அவர்கள் சொல்றார். எல்லா கடவுள் கடவுளை இடிச்சுட்டு நம்ம என்ன செஞ்சா இருப்போம்? மக்கள் மக்களுக்கு பக்குவம் செய்வதற்காக, மக்களை அவர்கள் நல்ல பண்படுத்துவதற்காக வந்ததுதானே சமயம். சமயம் என்பதை நம்ம சொல்றோம். அது என்னன்னா சமைதல், சமைதல் என்று சமைந்திருக்கிறான், சமைதல் சோறு சமைச்சிருக்கான் அப்படிங்கிறான். பக்குவமானதுதான். அழகர வேக்காடா இருக்கிறத நம்ம சொல்றது இல்லை.
சமைதல் அப்படிங்கிறது மனிதர்களை பண்படுத்துவதற்காக வந்ததுதான் சமயம். அந்த சமயத்தை வந்து என்ன சொல்றோம், அதை ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு அழிந்து போறதுக்காக கொள்வதற்காக தான் இன்னைக்கு சமயத்தை தூக்கி பிடிக்கிறார்கள். அதை அவர் சொல்றாரு. இது மாதிரிலாம் நிறைய இன்னைக்கு சமயத்தை இதுதானே இங்க அரசியல் பண்ணுகிறார்கள். இதெல்லாம் அவர் கண்டிக்கிறார். ரொம்ப ஒரு எல்லா மதமும் சம்மதம் என்ற கொள்கை உடையவர். நல்ல முற்போக்கு சிந்தனைகளை அவர் வந்து பகுத்தறிவு சிந்தனைகளை அவருக்கு தன்னுடைய படைப்புகளிலே கொண்டு வந்தார். உங்க ரொம்ப அருமையா சொன்னாங்க கலைஞர் அவர்கள். வெகுமானம் எனக்கு விருது பல பெற்று பெற்று வெகுமானம் வேணும்னா எனக்கு என்ன வேண்டும் என்றால் அப்துல் ரஹ்மானை தா என்று சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு முறை கலைஞரோடு ரொம்ப நெருங்கிய தொடர்பு கொண்டவர் கூட அவர். ஏதாவது அவருக்கு எதிராக அப்துல் ரஹ்மானை வர சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு முறையாக பேசிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முறை அவர் வந்து ஆஹ், அவர் வந்து கம்பராமாயணத்தை பற்றி ஒரு ஆய்வு நூல் எழுதியிருக்கிறார். அது நல்ல நல்ல தோய்வு உள்ளவர். அதுல சென்னையிலே கம்பன் கவி கம்பன் கம்பன் விழா சென்னையில நடக்குதாம். அங்க இவர் போறார். அங்க சில பேர் நம்ம என்ன செய்வாங்கன்னா, மனிதர்களை மனிதர்களாக பார்க்காமல் மதவாதிகளாக பார்க்கக்கூடிய மூடர்கள் சில பேர் அதுல சொன்னாங்களாம், என்னய்யா கம்பனை பத்தி விழாவுக்கு இந்த சாஹிப்புக்கு என்னய்யா வேலை, இஸ்லாமியர் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இவர் காதுல வாங்கிட்டார். போறப்ப ஏதோ பே- பே- பேசுறாங்க, காதுல வாங்கிட்டான். அங்க பேசும்போது சொன்னாராம், இது மாதிரி சில பேர் பேசுனாங்க, எனக்கு ஒண்ணும் வருத்தம் இல்லை, இந்த கம்பராமாயணம் கம்பன் அது சொல்ற ரகுமான் பேர், கம்பன் ராமனுக்கு பேரு ரகு ரகுமான் பேரு. ரகு மானை தேடி போனதால் தான் கம்பராமாயணம் வந்தது. அந்த ரகுமானை பற்றி இந்த அப்துல் ரஹ்மான், அந்த ரகுமானை பற்றி இந்த ரகுமான் பாடுவதிலே என்ன தவறு என்று கேட்டாராம். இப்படியெல்லாம் ரொம்ப ஸ்லேடையா ரொம்ப அருமையா பாடக்கூடியவர். நல்ல அதாவது இந்த முனைவர் பட்டமில்ல ஆய்வாளர் பேராசிரியர் முனைவர் ஆ ராசலட்சுமி அவர்கள். என்னுடைய ந- அவர்களை எனக்கு அறிமுகம் சொல்றேன். புதுக்கோட்டையிலே என்னுடைய நண்பர் பேராசிரியர் நடேசன் என்பவர், அவங்க எல்லாம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய அவரிடம் நேரடியாக ஆய்வு செய்தவர். நான் அந்த நடேசன் அவர்களும் உதகமண்டலம் அரசினர் கலைக்கல்லூரியிலே ஒன்றாக பணி செய்தோம். அவர் அவருடைய ஆய்வு மாணவர். அவருக்கு நாங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்காங்க, தி- திருச்சி உறையூர் பகுதியில் இருக்கிறாங்க. அதனால அவங்களுடைய ஆய்வேடுகளை எல்லாம் நீங்கள் பார்த்து தரணும்னு சொன்னார். அவருடைய ஆய்வேடு முழுவதையும் நான் படிக்கக்கூடிய வா- வாய்ப்பு. ஒவ்வொரு நிகழ்வும் சொல்லுவாங்க, போய் அப்துல் ரஹ்மானை பார்த்தது, குடும்பத்தோடு போனது எல்லாம் சொல்லுவாங்க. நல்ல ஆய்வு செய்தார்கள். முறையான நான் எத்தனையோ ஆய்வேடுகள் பார்க்கிறோம். வா- பே- பேருக்கு பல பேர் செய்வாங்க. அதை நம்ம தான் செய்யணும். திருத்தங்கிற பேர்ல நம்ம தான் நாங்கள் எழுத வேண்டியிருக்கும். பல பேர் ஏதோ பேருக்கு ஏதோ செ- செய்கிறதெல்லாம் உண்டு. வரும்போதே கேட்கிற ஒரு அம்மா என்கிட்ட வந்தாங்க, சார் வந்து எல்லாம் எழுதியெல்லாம் கொடுக்குறாங்களாமா சார், அது மாதிரி எதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது நீங்க இடது மாதிரி வந்துட்டீங்கம்மா, நீங்க அது மாதிரி இடத்த தேடி போங்க அப்படின்னு சொன்னேன். அப்படி எல்லாம் வரவங்களாம் இருக்காங்க, காசை கொடுத்து வாங்கி பட்டம் வாங்கணும் அப்படின்னு இல்லை. அப்படி இல்லாம நல்லவர்கள் அந்த தோய்ந்து அந்த ப- அவருடைய படைப்புகளிலே நன்கு ஆய்வு செய்து பல பேர் நம்ம போய் நீங்க அந்த உயிரோடு இருக்கக்கூடிய ஆய்வாளர் தான் நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, அவங்க நேர்காணல் காணுங்க, அதுல இருக்கக்கூடிய நீங்க ஐயங்களை இப்ப இப்ப இங்க கேட்டாங்க சில பேர், ஏன் பெண்கள் இப்படி எல்லாம் சொல்றீங்களே அப்படி எல்லாம் அவங்க கேட்டாங்க.
அது மாதிரிலாம் நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னா சில பேர் போறதுக்கு அடைய வாய்ப்பாங்க. இல்லை சார், குழந்தை குட்டிகளை விட்டு போக முடியாது, நான் அப்படி அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாம அவங்க உடனே சொன்ன உடனே போய் பார்த்தாங்க, அதை அறிமுகம் இது பண்ணாங்க. அப்படி நல்ல ஆய்வு செய்தார்கள். நல்ல அந்த ஆய்விலே செய்யறதோடு நல்ல தோய்ந்தவர்கள், நன்கு நல்ல நல்ல கவிதைகளை எல்லாம் இங்கே அறிமுகம் செய்தார்கள். அம்மா அவர்களுக்கு இந்த தமிழ் சங்கத்தின் சார்பாகவும் இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமக்கள் அனைவரின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.